அக்கா, இதெல்லாம் அவன் கை குழந்தையா இருக்கும் போதே அமைக்கு பிடிச்சி செய்ய வேண்டிய காரியம்.
என்னப்பா?
இத்தனை வருஷம் ஆனதுக்கு அப்புறம் அவர் விரட்டி போடிங்கடா, மொட்டை அடிக்கணும், காது குத்துறோம்னா இதெல்லாம் நடக்கிற காரியமா? விட்டா ஒலிம்பிக்கே ஓடி ஜெயிச்சிருவாங்கக்கா.
ஐயோ, எனக்கு அப்பவே தெரியாம போச்சுடா. இப்ப தாண்டா அந்த ஜோசியர் சொல்றாரு.
தம்பி, இந்த ஜாதகத்துல தெய்வ குத்தம் இருக்கு. ஏற்கனவே குலதெய்வத்துக்கு வேண்டியபடி மொட்டை அடிச்சு காது குத்தலைன்னா இந்த ஜாதகனுக்கு இந்த ஜென்மத்துல கல்யாணமே நடக்காது.
ஐயோ ஐயா ஜோசியரே, அந்த வார்த்தையவே திரும்ப திரும்ப சொல்லாதீங்கய்யா. டேய், என் மகனுக்கு கல்யாணம் நடக்கணும்டா, எப்படியாவது விரட்டி புடிடா.
ஐயோ, இந்த பொறுப்பு அவனுக்கு கொஞ்சமாவது இருக்கா? துள்ளி குதிச்சு ஓடுற வயசாது. அங்க பாரு எப்படி ஜம்ப் பண்ணி ஓடுறான்னு. விட்ட பாம்பன் பாலத்தையே தாண்டுவான் போல் இருக்கு. இப்படியே விட்டா இது நடக்கிற கதை இல்ல. டேய், எவன்டா மொட்டை அடிக்கிறவன்?
நான் தானுங்க.
கத்தி எடுத்து கையில வச்சுக்க. யாரா காது குத்துறவன்?
நான் தானுங்க.
ஊசி எடுத்து கையில வச்சுக்க.
சரிங்க.
Come on, follow me. புடே புடே புடே, அமுக்க அமுக்குங்கடா, அப்படியே அமுக்குங்கடா. டேய், வந்து காது குத்துறா.
மொட்டை அடிச்சு தான் காது ஊத்தணுங்க.
டேய், ஒட்டா அப்புறம் அடிச்சா வந்து காது குத்துறா.
புடிங்க, அசைக்காம அப்படியே புடிங்க.
டேய், என்ன ஊசி இது? பச்சை குழந்தையா மாப்பிள? என் மாப்பிள உயரத்துக்கு தகுந்த மாதிரி ஊசி ஆடுறான்.
ஏங்க இது சரியா இருக்கான்னு பாருங்க.
யோ, இது கோழி விஷயம்.
எந்த சாணி ஊசியா இருந்தாலும் கடிச்சு கொத்துங்கடா, டேய், கொத்துங்கடா, விடாதீங்கடா, அமுக்குங்கடா, கொத்துடா, கொத்துங்கடா. ஆ, உக்காந்து யார் காது குத்துற? வாங்கினே இல்ல, வாங்கினே இல்ல.
நில்லுடாங்க. மான ரோஷம் இருக்கிறவன் அந்த வாசப்படி மிதிக்காத. சொந்த பந்தம் எதுவுமே வேண்டான்னு சொல்லி சொத்தை பிரிச்சுக்கிட்டு பொண்டாட்டி முந்தானைய பிடிச்சிட்டு ஓடணும் தானே நீயே. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இவங்க எல்லாம் உயிரோட இருக்காங்களா இல்ல செத்துட்டாங்களான்னு பாத்து போலான்னு வந்தியாக்கும். என்னைக்கு என் பேச்ச கேட்காம படிதாண்டி போனியோ அன்னைக்கே அத்துட்டேன்டா அவன் உறவை. இன்னைக்கு எந்த மூஞ்சி வச்சுட்டு வந்து நிக்கிற? அப்படியே போயிட்டு உள்ள வராத. ஆமா,
ஏக்கா வலி தாங்க முடியலக்கா.
ஆட சும்மா இருக்கு மாம்சு. அம்மா, நீ முதல்ல அவர் உள்ள கூப்பிடு. உனக்கு அவருக்கு ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கலாம். அதுக்காக வீட்டுக்கு வந்தவரை வெளியே நிக்க வச்சு பேசுறதா? கூப்பிடுமா.
அவனை கூப்பிட மாட்டேன்டா. பெத்த அப்பன் ஆத்தாள் கட்டின புருஷனும் என்ன கை குழந்தையோட தவிக்க விட்டுட்டு போனப்ப இந்த வீட்டுக்கு ஆம்பளை துணையா தம்பி இருப்பான்னு நினைச்சேன். அன்னைக்கு என்ன அனாதையா விட்டுட்டு ஓடினவனுக்கு இன்னைக்கு என்ன மூஞ்சி இருக்கு இந்த வாசப்படியை மிதிக்க? இவன் எங்க அப்பன் ஆத்தாளுக்கு பிறக்கல, இவனை நான் கூப்பிட மாட்டேன், இவனை அப்படியே போச்சுடு.
எப்பா போயாப்பா, அப்புறம் ஏன் பம்புற?
நான் ஏன் வெளியில போனோம்?
சரி வாயா உள்ள.
வர்றையா? இது பாரு, எனக்கு மானம் மரியாதை சூடு சொரணை எதுவுமே கிடையாது. என்ன வேணாலும் நீ என்னை திட்டிக்க. வேற யாராவது என்னை திட்டுறாங்க, கூட பிறந்தாக்கா நீ தானே திட்டுற. நீ எவ்வளவு திட்டினாலும் பாசத்தோட உன்னை பாக்குறதுக்கு நான் தான் வந்திருக்கிறேன். இத்தனை வருஷத்துல இருந்து நான் எப்படி இருக்குதுன்னு ஒரு எட்டாவது நீ வந்து பாத்துருப்பியா?
நான் ஒரு பெரிய இடத்துல வீட்டோட மாப்பிள்ளையா போனது என்னமோ வாஸ்தவம் தான். நான் என்னமோ அங்க ராசா மாதிரி உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிற மாதிரியும் உங்களெல்லாம் கூப்பிட்டு விருந்து வச்சு மரியாதை செய்யலைங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறேன். நான் அங்க ரோசம் கட்டு போய் மானங்கட்டு சாப்பாடு சாப்பிட்டுருக்கேன் மாப்பிள்ள. எங்க மாமனார் உயிரோட இருந்த வரைக்கும் சரிக்கு சரியா என்னையும் அவர் ஒரு மனுஷன் நடத்தினாரு. அந்த மனுஷன் மண்டை போட்டதுக்கு அப்புறம் என்னை நாயோட கேவலமா நடத்துறாங்க மாப்பிள்ள. ரெண்டு அல்சேஷன் நாய் வளர்த்துறாங்க மாப்பிள்ள. அது கூட டின்ல பிஸ்கட் வாங்கி போடுறாங்க. எனக்கு வெறும் சோறு தான் மாப்பிள்ள.
குழம்பு ஊத்துறது இல்லையா?
இல்லையப்பா, சில நேரத்துல கஞ்சியோட கட் பண்ணிடுறாங்க.
ஏக்கா கேவலம் பிச்சைக்கார ரேஞ்சுக்கு இறங்கி பேசுறாரு. அவருக்கு வாய்க்கு விஷயம் ஒருவேளை சோறு போடுக்கா. சார் சாப்பிடலாம் வாங்க சார்.
முள்ளி முள்ளி சாப்பிடாதடா, கை நிறைய அள்ளி சாப்பிடு.
ஆ தம்பி மேல பாசத்தை பாரு. ஏக்கா பாவம் அவருக்கு வைக்கா. கரிசோறு பார்த்து பல வருஷம் இருக்கும் போல இருக்கு, நாக்கு சேர்த்து போய் வந்திருக்காரு. சார் இந்தாங்க சார், இதையும் சாப்பிடுங்க சார். இந்தாங்க சார், இதை நல்லா கடிங்க சார். சார் இந்த பாருங்க, இது கரண்டி, எலும்பு நினைச்சு கடிச்சிடாதீங்க, பல்லு போயிரும்.
மாப்பிள்ள கிட்ட கொண்டு உட்கார்ந்து இருக்குல்ல, அது என்னது?
கோழி.
இது இல்லையப்பா, சேவ கலர்ல கோடு போட்டு சட்டை போட்டுக்குதுல அது.
அதுவா? அது சும்மா நம்ம கூட சுத்திட்டு இருக்குது.
சினியர்காரனா
அல்ல கையே, அது சிநேகிதக்காரன்னு சொல்லிட்டு இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ்னா ரொம்ப கிட்டக்கு சேர்த்தி கூடாது,
சொல்லி பார்த்து கேட்கறது இல்லையே.
நீ கட் பண்ணிரு.
ஏய் டக்கால்ட்டியா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால உள்ள வர்றதுக்கு பம்பு பம்புன்னு பம்புன உனக்கு இலை போட சொன்னது நானு, இப்ப எனக்கே உல வைக்கிறியா? அதாயா உன்னை வீடு வீட்டுக்கு விரட்டி விரட்டி அடிக்கிறாங்க.
மாமா, இது வரைக்கும் எத்தனையோ சரக்கு சாப்பிட்டுருப்பீங்க, இந்த மாதிரி ஒரு மிக்சிங்ல சாப்பிட்டுருக்கவே மாட்டீங்க.
டாடி இந்தா ஸ்பெஷல் காக்டெயில். இது மாதிரி நாலு உள்ள விட்டேன்னு வைக்கி தாடி ஜிவ்வுன்னு பிச்சுட்டு போயிரும்.
தாடி பிச்சா பிச்சுட்டு போகுதே, தலைமுடி சேர்ந்து பிச்சுக்கிச்சுன்னா
போற போது கொஞ்ச நாளைக்கு மொட்டை தலையோட அலையா.
சூப்பர் டேஸ்டியா. இளநீல சாராயம் இது எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க?
பட போட்டிய தியேட்டர்ல கொண்டு வந்து இறக்கி வச்சுட்டா எங்களுக்கு என்ன வேலை? இது மாதிரி புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறதா. எப்படி?
சூப்பர்.
ஏமாமா, அத்தை முன்னாடி தண்ணி கிண்ணி போடுவீங்களா?
அத்தையா, இந்த சாயங்கால நேரத்துல ஏப்பா அந்த ராட்சசி ஞாபகப்படுத்துறீங்க? அவ முன்னாடி எனக்கு பச்சை தண்ணி குடிச்சாலே கையெல்லாம் விட விட நடுங்க. நான் எங்க சாராயம் குடிக்கிறது?
ஏன் அத்தைன்னு அவ்வளவு பயமாக்கு?
மாப்பிள, என் பொண்டாட்டி இருக்காளே, அவ ஒரு பேய் பிசாசு. அவளுக்கு வாழ்க்கப்பட்டு என் வாழ்க்கையே வீணாயிருச்சு மாப்பிள. ஒரு மனுஷனை எவ்வளவு கொடுமைப்படுத்தணுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திட்டா மாப்பிள. என்ன வெக்கத்தை விட்டு சொல்ற மாப்பிள, அவளை டச் பண்ணி டுவெண்ட்டி இயர்ஸ் ஆச்சு. என்னோட ஃபீலிங்ஸ் நீ யோசிச்சு பாரு மாப்பிள.
சார் உண்மையிலேயே உங்க ஒய்ஃபை டச் பண்ணி இருபது வருஷம் ஆகுதா?
ஏனப்பா இந்த விஷயத்துல எல்லாம் ஒருத்தர் போய் சொல்லுவானா? சத்தியமா இருபது வருஷம் ஆச்சுப்பா, தொடவே இல்லை.
மாப்பிள இது ரொம்ப பாவம்ப்பா. ஒரு மனுஷனுக்கு வாழ்க்கையில கல்யாணம் கூட ஆகாம இருக்கலாம், ஆனா கண்ணெதிர ஒரு பொண்டாட்டி வச்சுக்கிட்டு இருபது வருஷமா தொடாம இருந்திருக்காருன்னா மாப்பிள இது ரொம்ப கொடுமை. கொடுமையோ கொடுமைப்பா, கொடுமை. சார் சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். இன்னொரு இளநி வெட்டான்.
ஏய், என்ன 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 வரைகிற? என்னடி மறைக்கிற? என்னடி மறைக்கிற? பார், உன்னுடைய ஆணவ அயோக்கித்தனம் அக்கிரமம் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்கு அங்க வர போறனாலே பார். இதான் உங்க ஊர் நினைச்சிட்டே. எங்க ஊரு? பாறைப்பட்டி மண்ணு மேல நின்று மானே கவுண்டர் பேசிட்டு பார். மாப்பிளை பார், எப்படிப்பட்ட மாப்பிளை செடப் படிக்க தெரியுமா? ஏய், மேட்டு தெரிய மாட்டேன் உனக்கு. கறிக்கு வாய்ந்த எப்படிப்பட்ட ஆளு, அப்படிப்பட்ட ஆளே சேத்துல போட்டு உழப்படுத்த மாப்பிளை.
சார் வாங்க சார்.
இந்த மாப்பிளை கூட்டு வந்து உன்னை ஏறி மிதிக்கிறனாலே பார்.
சார் மிதிக்கல வாங்க சார்.
சார், இவ்வளவு பேர் தெரியாது சார் உங்களுக்கு. ஆளா சார் மூன்று அடி குண்டாச்சு, ஆனா திமிரு அறுபது எழுபது அடி இருக்கு சார்.
என்ன மாப்பிள்ள கட்ட விட்டு ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்கான்?
மாமா மாமா நீங்க வாங்க.
காமெடி பண்ணாதீங்க சார், இவ்வளவு அடிங்க சார்.
சார் வாங்க சார். சார் வாங்க சார், வாங்க சார்,
நீங்க வாங்க, காலையில
சார் உங்க கால் வந்து கேட்கிற அவ்வளவு ஒரு அடி அடிங்க சார்.
வாங்க சார். டேய் போடா அண்ணா.
அத்தை நான் பாத்துக்கிறேன், நீங்க வாங்க.
ஏய், தண்ணி போட்டுக்கிட்டு என்னை மரியாதையெல்லாம் பேசுறேன் மாப்பிள்ள.
அதெல்லாம் போச்சு மேடம், அதெல்லாம் உட்காரு, நீங்க உட்காரு.
என்னடா மரியாதை? உட்காரா உட்காரா.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்கப்பா.
நான் அப்பவே சொன்னேன், நஞ்சு போன நாய் மாதிரி இருக்கான், இவனுக்கு ஒரு இளநீ போடணும். பதினெட்டு இளநீ காலி பண்ணிருக்கான்.
சரி மாம்சு, வந்திருக்காரு ஊர்ல இருந்தா அப்புறம் கவனிக்க வேண்டாமா?
ஏன் சரி வெட்டி போடு, போடாத பக்கம்.
எதுக்குல மாப்பிள்ளைக்கு மறுபடியும் இருக்கிற விட்டுறேன்.
என்னடா கொண்டாடா இங்க.
மாப்பிள்ள, என் பொண்டாட்டி பயங்கரமான ஆள். அவளை அடக்கி நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
அப்ப கட்டி கொடு.
நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? என் பொண்ணா என் மாப்பிளைக்கு நான் கட்டி கொடுப்பேன், அதை கேட்க நீ யாரா? What relation?
ரொம்ப சவுண்ட் விடுறான், பொண்ணு அசிங்கமா இருக்கும் போல் இருக்கு.
கல்யாணம் பண்றத பத்தி இல்ல மாப்பிள்ள, ஆனா அதுக்கு குறுக்க நிக்கிறதே என் பொண்டாட்டியா தான் இருக்கும். ஏன்னா அவ பயங்கரமான கிரிமினல். அவ ரூட்லயே போனா தான் நீ என் பொண்ணை கல்யாணம் பண்ண முடியும். அதனால நீ எங்க ஊருக்கு வர்ற, என் பொண்ணை சைட் அடிக்கிற.
ஆடுறா சக்க அரசக்க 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 அரசக்க. அத நம்ம மாப்பிள்ளை இப்ப பார்ட் டைம் பண்ணிட்டு இருக்காரு, அதையே ஃபுல் டைம் பண்ண சொல்றியா? அதெல்லாம் கெட்டியா பண்ணுவாரு.
அதுலயே ஒரு சிக்கல் இருக்கு.
என்ன?
நீ தான் எங்க அக்கா பையன் அவளுக்கு தெரிஞ்சுன்னு வையி, உடனே அத்துட்டு போயிருவாளுங்க.
ஓ,
அதனால கடைசி வரைக்கும் தெரியக்கூடாது மாப்பிள்ள.
அதெல்லாம் தெரியாதப்பா தாடி. முதல்ல கைய விட்டு வாந்தி எடு. உன் இம்சையை எங்க ரெண்டு பேரால சமாளிக்க முடியல. மாப்பிள, ஏ மாப்பிள, நீ இன்னும் ஆளையே முழுசா பாக்கல, அதுக்குள்ள ட்ரீமுக்கு போயிட்டியா? ஓகே, நல்ல மாப்பிள நல்ல மாமனாரியா. ஒருத்தருக்கு போட்டா கண்டுக்குது, ஒருத்தருக்கு போடாமலே கண்டுக்குது.
எனக்கு ஒரு இளநீ வெட்டி கொடுங்க.
எப்பா என்ன ஆள விடுங்கடா சாமி.
யோ டிரைவரே, வேகமா போப்பா. ஒன்பது பத்தரை முகூர்த்த நேரம். இப்படி போனா கல்யாணம் முடிஞ்சல போவே. என் குடும்பத்தை மாப்பிள்ளைக்கு நான் காட்ட வேண்டாமா? அவங்க வந்துட்டு போயிட்டானா?
ஓம் கௌரி விவாஞ்சேகபதே திபதே சதுஷ்பதே அஷ்டாபதே நவபதே பகோபிஷே சகஸ்ராட்சரா பரமே வியோமன் விஷ்ணுபத்னி ச தீமஹி தன்னோ லக்ஷ்மி. முகூர்த்தத்துக்கு நாழி ஆயிட்டு
ஒரு முக்கியமானவங்க வந்துட்டு இருக்காங்க, எப்படியாவது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்களேன்.
எப்பா அந்த அம்மா இந்த கல்யாணத்துக்கு வருதா இல்ல வேற கல்யாணத்துக்கு போயிருச்சா? நீ இடம் மாத்தி கூட்டி வந்துட்டியா?
இதே கல்யாணம் தானப்பா. நீ வேணா பாரு, முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள கும்முன்னு வந்து இறங்குவா.
நல்ல நேரம் முடியறதுக்கு இன்னும் ரெண்டு நிமிஷம் தான் பாக்கி இருக்கு. சுபத்ரா சுபகா குரு தசாஸ்யாங் புத்ராணாதே யுவதி மேகாதசங்கிருதி. நாழி ஆயிட்டு.
சரி நடத்துங்க.
சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்ததாதகே சரண்யே திரியம்பகே கட்டிமிள கட்டிமிள திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா.
மாப்பிள சத்தியமா அந்த அம்மா இந்த கல்யாணத்துக்கு வர போறது இல்ல, அது வேற எங்கேயோ போயிடுச்சு. பாட்டி டுபாக்கு நம்மள ஏமாத்தி கூட்டி வந்துட்டான். நீ புறப்படு.
இந்தா வேண்டா வேண்டா வேண்டா. இந்தா
அம்மியா
ஒத்தையப்பா.
அத்தையா,
ஆடுறா சக்க
அதையே கொஞ்சம் ஸ்பீட் பண்ணுங்க.
அரசக்க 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 அரசக்க.
இது
இது என் பெரிய பொண்ணு சித்ரா. உன்னை தவிர உன் குடும்பத்துல எல்லாருமே பர்சனாலிட்டியா இருக்காங்கய்யா. ஏங்க அப்பா.
வாங்க வாங்க, வணக்கம்மா.
தாலி கட்டியாச்சா?
அம்மா அது வந்து
ஏன் மாணிக்கம் பிள்ளை என்ன சொல்லி என்ன இந்த கல்யாணத்துக்கு அழைச்சிங்க?
அம்மா,
என் பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல மாப்பிள்ளை கிடைச்சிருக்கு, நீங்க வந்து உங்க கையால தாலி எடுத்து கொடுத்தீங்கன்னா என் பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்கும்னு சொன்னீங்க இல்ல? அப்புறம் எப்படி நான் வரதுக்கு முன்னாடியே தாலி கட்ட வச்சீங்க?
நல்ல நேரம் போயிட போகுது, ராகு காலம் வந்துருமேன்னு ஐயர் தாமா சொன்னாரு.
அப்போ ராகு காலத்து மேல இருக்கிற பயம் இந்த தேவி ராஜலட்சுமி மேல இல்லாம போயிடுச்சு இல்லையா?
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
சரி, உங்க பேச்சை கேட்டு நான் ஒரு தாலியை செஞ்சு எடுத்துன்னு வந்திருக்கேனே, அதை திருப்பி எடுத்துன்னு போனா இந்த சபையில எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க? அதனால கட்டின தாலியை கழட்ட சொல்லிட்டு இந்த தாலியை கட்ட சொல்ற அளவுக்கு நான் ஒண்ணும் கொடுமைக்காரி இல்லை. இருந்தாலும் நான் கொண்டு வந்த தாலியை இன்னொரு தடவை கட்ட சொல்லுங்க.
அம்மா.
ஆஹா ஆஹா, பேஷா. பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரின்னு சும்மாவா சொல்லியிருக்காங்க. என்னடா இந்த ஜாதகத்துல ரெண்டு தாலி தோஷம் இருக்குன்னு நினைச்சேன். நல்ல வேளை அம்மாவே இன்னொரு தாலியும் கொண்டு வந்துட்டாங்க. கட்டலாம், இதுல ஒண்ணும் தப்பே இல்லை. ஐயரே, அப்புறமா ரெண்டையும் பிரிச்சு ஒரே நூலை கோத்துக்கலாம். கட்ட சொல்லுங்க.
கெட்டிமேளம் கெட்டிமேளம். மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனா.
ஆமா, நானும் கூட அத்தை ஏதோ ஏப்ப சாப்பைய நினைச்சிட்டு இருந்தேன். பார்ட்டி வில்லாதி வில்லியா இருக்கும் போல இருக்குது.
அதனாலதானே மாப்பிள்ள உன்னை கொண்டு வந்து நான் இங்க இறக்கி இருக்கேன்.
எதுக்கு உதவாங்க இருக்கா? யோ சும்மாரியா.
விடிய விடிய யோசனை பண்ணாலும் இது வில்லங்கமான கேஸ் தான். அந்த பொம்பளை பத்தி சாதாரணமா நினைக்காத. ரெண்டு தாலி கட்ட வச்ச ரவுடி பொம்பளை. நீ இந்த ஆள் பேச்ச கேட்டு வம்புல மாட்டிக்காத. இப்போ ஒண்ணு கெட்டு போயில கடைசி பஸ்ஸ புடிச்சு கொண்டு போய் உடம்பு நோகாம ஊர் போய் சேர்ந்தலாம். மேல ஒரு அடி கூடாது.
என்ன நீ அர்த்தமா பேசிட்டு இருக்க? நான் எவ்வளவு முக்கியமான பிரச்சனை தீர்க்கறதுக்காக மாப்பிள்ளை ஊர்ல இருந்து கூட்டு வந்திருக்கேன். நீ கழட்டி கூட்டிட்டு போறலையே இருக்கிறிய. போறத நான் மட்டும் போ.
யோ, உன் பிரச்சனையா இருந்தா நீ அடி வாங்கியா, நாங்க ஏன் வாங்கணும்?
ஆட மாம்சம் விடு மாம்சே, இதுக்கு போய் பயந்துட்டு ரெண்டு ஒண்ணு பாத்துடலாம். ஏன் மாமா அத்தையை காட்டுனீங்க, மச்சினிச்சியை காட்டுனீங்க, முக்கியமான பார்ட்டியை காட்டலையே.
புரியுது புரியுது. இதோ my daughter.
மாப்பிள பாரு தேர்தான்னு. அப்பன் ஜாடையா இருந்தா அடுத்த பஸ்ல ஏறிடுவோம், அம்மா ஜாடையா இருந்தா
மாமா இதெல்லாம் சீக்கிரம் முடியிற காரியம் இல்ல. இதுக்கு நாம வேற ஒரு ரூட்டை புடிச்சாதான் சரிப்பட்டு வரும்.
என்ன ரூட்டு?
அது அத்தை அம்மனையும் பார்த்தா பெரிய பந்தா பார்ட்டியா தெரியுது.
ம்
அதுகளை நாம மடக்கணும்னா அதுக்கு ரேஞ்சுக்கு நம்ம ஸ்டேட்டஸை மெயின்டைன் பண்ணாதான் முடியும். அதுக்கு கொஞ்சம் டுபாக்கு ஒரு வேலையில பண்ணணும்.
துப்பாக்கூரா? அது என்ன அது?
துபாகர் தெரியாதா?
What is this?
அட கண்ணாடி என்ன பாரு, துபாகர் தெரியாதா?
ஐயா
யோ, துபாகோர்னா இருக்கிறத இல்லேன்னு சொல்லணும், இல்லாத இருக்குன்னு சொல்லணும். எங்களுக்கு ஐம்பது கப்பல் ஓடுது, ஐநூறு லாரி ஓடுது, முன்னூறு ரயில் ஓடுது, வண்டி ஓடுது, மாடு ஓடுது, அது ஓடுது, அடிச்சு விடணும். அதுக்கு பேர் தான் டுபாகோர்.
இது புழுகிறது.
That is old fashion. டுபாகோர் டக்காட்டி சில்பான்ஸ், that is latest. என்ன மாப்ள
கரெக்ட் மாம்சே. அம்மனியோட கேரக்டரைசேஷன் என்னன்னு டைம் டேபிள் பிரகாரம் தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் வசதியா இருக்கும்னு நினைக்கிறேன். காலங்கத்துல அம்மனி என்ன பண்ணு?
என்ன மாப்ள நீ பேசுற? அந்த மானம் கட்டு போய் என் பொண்ணை லவ் பண்ணுங்கன்னு சொன்னா அதுக்காக காலங்காலத்துல அம்மனி என்ன பண்ணு கேக்குறேன்? அம்மனி கால் கழுவு, கை கழுவு, மூஞ்சி கழுவு, இதெல்லாம் பெத்ததா போட்டு நீ பேசுற பேச்சா இது? Sorry sir.
ஆனா அதுக்குள்ள மாமா அந்த பொண்ணு காலேஜ்ல படிக்கிற பொண்ணாண்டா அந்த காலேஜுக்கு ஏத்த அப்படிங்கிற பொட்டி கடையில போய் ஒரு தம்பாய்க்கு பத்த வச்சுட்டு அந்த பொண்ணு காலேஜ்ல இருந்து வெளியே வரும்போது
ஓ, அரசக அரசக அரசக. See my மாப்பிளை டேலண்ட்ஸ்.
சூப்பர்.
ஏன் மாமா உங்க பொண்ணு காலங்காத்தால எக்ஸசைஸ் ஏதாச்சும் பண்ணுமா?
காலையில அஞ்சு அஞ்சரை கிலோ எந்திரிச்சு திப்பு திப்புன்னு ஓடுவாள்ல.
ஜாக்கிங்.
யா
நாளைக்கு நீங்களும் அம்மனியோட ஜாகிங் வரீங்க. மாம்சு நீங்க ஒரு பத்து பதினஞ்சு பேர் நல்ல ஆளா ரெடி பண்ணிக்கிறீங்க.
டாடி சீக்கிரம் வாங்க டாடி. டாடி பாச வாங்க டாடி. எப்பவுமே வராதாளு, இன்னைக்கு எதுக்கு வந்தீங்க?
அதுமா டாக்டரு தொப்பை குறைக்கிறதுக்காக ஓட சொன்னாரு, அதுதான் பார்த்தேன். இன்னும் காணுமே.
யார தேடுறீங்க?
டாக்டர் தாமா கூடவே வந்து கரைக்கிறனாரு.
டாடி, இங்க கூட பாம்பு வைப்பாங்க, பாம்பு ஸ்குவாட் வராங்க.
ஐயோ, அது பாம் பார்ட்டி இல்லம்மா, ஃபாரின் பார்ட்டி.
ஃபாரின் பார்ட்டியா?
ஹலோ, ஓகே முடிச்சிருப்பா. What, sixteen crores? Okay okay.
பயப்படாதீங்கடா, பயப்படாதீங்கடா, பயப்படாதீங்கடா.
ஏய் தாடி, என்னையா ரெண்டு குரங்கு குட்டியை கூட்டி வந்திருக்க?
எனக்கு மேட்சா இருக்கட்டும், என் பொண்டாடி வாங்கினாலுங்க.
என்னையா நீ தான் தாடி வச்சிருக்கா, நாயும் தாடி வச்சிருக்குது, எல்லாம் யூனிஃபார்ம் அலையறீங்களா?
Hi வணக்கம்.
hi,
என்னது நீங்களும் ஜாகிங் வரீங்க போல இருக்கு.
இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணிக்கணுங்க. டாமி, அங்கிளுக்கு வணக்கம் சொல்லுங்க.
வணக்கம். யாருது?
My daughter.
Oh, your daughter.
Yeah.
Oh sweetie lollipop. பரவாயில்லையே, எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி உடம்பு சும்மா வச்சிருக்காங்க. சும்மா வச்சிருக்காங்களா இல்ல வயித்து உள்ள இழுத்துட்டாங்களா?
ஐயா, உள்ள எடுத்தது நானுங்க. அது நேச்சுரல் அப்படியே.
கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்ல, இப்பதான் அலையன்ஸ் பார்த்துட்டு இருக்கேன்.
அப்படியா?
ஆமா.
நல்ல மாப்பிள்ளைய பாருங்க, ஸ்வீட் கேர்ள், ஹைட்டா இருக்காங்க, நல்ல ஹைட்டான மாப்பிள்ளைய பாருங்க.
ஆ சரி.
Two point five crores.
யார் இவர் டாடி?
பெரிய மல்டி மில்லியனர்மா, உலகம் முழுதும் சுத்து இருக்கு. நேட்டிவிட்டிக்காக நம்ம ஊர்ல வந்து தங்கியிருக்காரு. பேசிட்டு இருக்கிற கோடி எல்லாம் இந்தியா ரூபா இல்லையம்மா, அமெரிக்கன் டாலரு நாற்பதால பெருக்கும்.
யோ சீக்கிரம் பேசி முடியா, புது நாய் இழுக்குது, யாருக்கு கட்டுப்பட மாட்டேங்குது. எங்கடா புடிச்சிட்டு வந்தீங்க?
Bye, come on boy.
ஏய் தாடி, I am going.
அம்மா போலாமா?
போலாம் டாடி.
அம்மா வாங்க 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 வாங்க.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேடா? அர்ச்சனை யாரு பேருக்கு பண்றது?
சுவாமி பேருக்கே பண்ணுங்க.
நல்லா சொன்னேன் போங்க. முதல்ல உங்க பேருக்கு, அப்புறம் சாமி பேருக்கு பண்ணுவோம். வாங்க வாங்க, நமஸ்காரம் நமஸ்காரம். உங்களை போல உள்ள பெரியவாளெல்லாம் இந்த கோயிலுக்கு வர்றதுக்கு நாங்க பெரிய புண்ணியம் பண்ணி இருக்கணும், பெரிய புண்ணியம் பண்ணி இருக்கணும். ஆமா, அர்ச்சனை யாரு பேருக்கு?
கோயில் இருக்கிற அத்தனை பேருக்கும் பண்ணு.
ஆஹா, பேஷா பண்ணிவிடுறேன்.
இத வாங்காத, அத வாங்க, ஆடாம போ. நெருப்பு நெருப்பு. Take it,
Aha Aha, அற்புதம்.
take it.
தெய்வம் மனுஷரூபத்துல வரும்னு சொல்லுவா. இன்னைக்கு தான் கண்ணார கண்டுட்டன்.
ஏய் தள்ளு தள்ளு. இந்தா இந்தா இந்தா.
தர்றேன் தர்றேன் தர்றேன்.
ஏன்னு பாரு.
ஏய் அடிச்சுக்காம வாங்கிக்க, எல்லாம் ஐநூறு ரூபா நோட்டு. ஏய் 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 தர்றேன் தர்றேன் தர்றேன்.
யாருங்க அவரு?
பெரிய மல்டி மில்லியனர் மம்மி.
நாம பஞ்சத்துக்கு பணக்காரருமா, அந்த ஆளு பரம்பரை பணக்காரன். உலகத்திலேயே முதல் பணக்காரன் புரூனே சுல்தான். இந்த ஆள் ரெண்டாவதோ மூணாவதோ அந்த ரேஞ்சுக்கு பேசிக்கிறாங்க. ஒரு ஐநூறு ரூபா தான் கொடுங்க சார்.
வாங்க, வண்டி எடுங்க.
அட போயாச்சு. ஸ்டாப். எல்லாம் ரிட்டர்ன். கொண்டா, குடே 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 குடே.
ஐயா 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 ஐயா, நேத்து நாய் பிடிக்க முப்பது ரூபா தான் கொடுத்தீங்க.
குடுறா.
ஐயா ஐயா
கார்பரேஷன்லயே முப்பது ரூபா தர்றாங்கடா நாயே. கொண்டா, ஐம்பது ரூபாய்க்கு மேல சல்லி காசு கொடுக்க மாட்டேன்.
ஐயா ஐயா ஐயா, ஏதாவது போட்டு கொடுங்கய்யா.
ஏய் குடே குடே குடே. ஏய்.